சற்று முன் வெளியான தகவல், அறுபது வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் Pension, மோடி அரசின் மாஸ் திட்டம். அது சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். அறுபது வயதுக்கு மேற்பட்ட அனைத்து மக்களுக்கும் Pension தரும் வகையில் புதிய Pension திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்கிறது. இந்த திட்டம் பொதுமக்களுக்கு சமூக பாதுகாப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்ட தன்னார்வ பங்களிப்பு திட்டமாகும். இத்திட்டத்தின் பெயர் உலகளாவிய Pension திட்டம், யூனிவர்சல் Pension திட்டம். இந்த Pension திட்டத்தை மிகவும் கவர்ச்சிகரமானதாக மாற்ற மத்திய அரசின் தற்போதைய திட்டங்களில் அதை சேர்த்து செயல்முறை எளிமைப்படுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தை பிரதான் மந்திரி சரம் யோகி மான் தன் யோஜனா மற்றும் வர்த்தகர்கள் மற்றும் சுய தொழில் செய்பவர்களுக்கான தேசிய ஓய்வூதிய திட்டம் என்பிஎஸ் வர்த்தகர்கள் ஆகியவற்றுடன் இணைக்க வாய்ப்பு உள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க.